ஹாய் ஹலோ சிஸ்டம்பர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நேற்று நான் நேற்றுலேருந்தேவும் எல்லாருக்கும் மெசேஜ் வர ஆரம்பிச்சிருக்கு. இல்லம் தேடி கல்வியை பொறுத்த மட்டும் இல்லம் தேடி கல்வியில் இருக்கவங்க எல்லாருக்குமே மெசேஜ் வந்திருக்கு. அதாவது அந்த M S C M M M S C B S C B computer science முடித்தவங்க, பிடெக்கு, டிப்ளமோ முடித்தவங்க எல்லாருக்குமே மெசேஜ் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதில் வந்து ந நிறைய குவாடினேட்டர் வந்து நிறையா சொல்லியிருந்திருப்பாங்க. இப்போ காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் வந்து வந்திருக்கு, ஆனால் லிங்க் வரலன்னு சொல்கிறாங்க. இதில் என்ன பெரிய டவுட்டுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ப்ரொஃபைல் நம்ம ப்ரொஃபைலு ஸ்டார்டிங்கில் நம்ம சேர்ந்தப்போ கொடுத்த ப்ரொஃபைலா இல்லை இப்போ சுய விவர படிவத்தில் வந்து நம்ம ஐடிகே ஆப்பில் அப்லோட் பண்ணதான்ற ஒரு சின்ன டவுட் எல்லாருக்குமே வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த லிங்க் வந்ததுக்கப்புறம் செய்கிறது செய்யக்கூடாதுன்றதெல்லாம் நம்மளுக்கு ஒரு இது மாதிரி கொடுத்துருக்காங்க, நோட்டீஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. சார் மெசேஜ் போட்டிருந்தார் கோஆர்டினேட்டர் சார் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஐடிகே வந்து ப்ரொஃபைல் அப்டேட்டுன்னு கொடுத்துருந்த இமெயில் ஐடி தான் யூஸ் பண்ணணும், ஃபோன் நம்பர் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது இப்போ ரீசெண்டாக மாற்றினவங்களுக்குலாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. சப்போஸ் மெயில் ஐடி கொடுக்காதவங்களா இருந்தால் அதுக்கும் சொல்லியிருக்காங்க பாருங்கள், தேர்வு எழுத குறுஞ்செய்தி பெற்ற தன்னார்வலர் காலையிலேருந்து தனியாக மெசேஜ் அனுப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர்களேருந்து லிங்க் இப்போ எடுத்துக்கோங்க, அப்படி லிங்க் பெறுவதற்கான வாய்ப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருக்குமேவும் ஒரு சில இது வந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. தேர்வு எழுத தொடங்குறதுக்கு முன்னாடியிலேருந்து தேர்வு நம்ம அது அந்த டயத்துக்குள்ளே முடிச்சிடணும், எதை செய்யணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதிகபட்சம் ஒரு மணி நேரத்துக்குள்ளே முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பிற்பகல் பதினோரு ம ஒரு மணி வரைக்கும் டைம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வினாத்தாளில் உள்ள விடைகளை வந்து முழுமையாக படித்து அதுக்கப்புறம் எழுதணும். ஸ்மார்ட் ஃபோன் வழியோ இல்லை கணினி வழியோ ஸோ இது பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க, எழுதணும்னு சொல்லியிருக்காங்க. தொடங்குறதுக்கு முன்னாடி வந்து பென்சில், பேப்பரு, பே பேனா எல்லாத்தையும் எடுத்து கையில் வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நல்ல ஒரு நெட்வொர்க் கிடைக்கிறத மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் செய்யக்கூடாது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேர்வு குறித்து வேறு யார்ட்டையும் ஷேர் ஷேர் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு நபருக்கும் வந்து வேறு வேறு வினாத்தாள் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆதாருக்கு வந்து ஒரே லிங்க் வினாத்தாள் தான் கொடுத்தாங்க, ஆனால் இதுக்கு வந்து வேறு வேறு இதாக கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அதை வந்து யாருக்கும் அனுப்பக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. விடைகளை வந்து தேர்வு விடைகளை வந்து தேர்வு செஞ்சு கடைசியாக சப்மிட் கொடுக்கணும். சப்மிட் கொடுக்கலாட்டி அந்த வந்து ஆன்சர் அக்செப்ட் பண்ணப்பட மாட்டாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு திறனறிவு ஒரு திறனறிவு தேர்வு தான் சரியான கரெக்டாக இருக்கும், கடைசியான முடிவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐடிகே அப்டேஷனில் மின்னஞ்சல் கொடுக்காதவங்க யார்கிட்டையுமே முறையிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கொடுக்கல அப்படின்ற பட்சத்துக்கு மின்னதிவு வரல அப்படின்னா யார்கிட்டையும் எதுவும் சொல்ல தேவையில்லை அப்படின்றாங்க. ஸோ நம்மளுக்கான அந்த வாய்ப்பும் கிடைக்காது அப்படின்றாங்க. இப்போ நேற்று நைட்லேருந்து வந்து மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த லிங்க் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ வரைக்கும் வரல யாருக்குமேவும், எல்லாருமே வரலன்னு தான் மெசேஜ் போட்டிருக்காங்க. ஸோ ஒருவேளை அவங்களுக்கு தனியாக எதுவும் பண்ணுறாங்களா என்னன்றது தெரில. ஸோ வந்தவங்க எல்லாருமேவும் நல்லா பண்ணுங்கள். எனக்குமே இன்னும் வரல, நானுமே அதுக்கு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எல்லோரும் நான் பண்ணுங்கள், நல்லா பண்ணுங்கள். வராதவங்க அதுக்கான மெசேஜ் பண்ணி கேட்டு பாருங்கள். Thank you.